தமிழ் வாழ்க, தமிழர்கள் வாழ்க வளமுடன். உலகெங்கிலும் வாழும் தமிழர்களுக்காக சவூதி தமிழ் மீடியாவின் தலைப்புச் செய்திகள்.
ரியாத் ஏர் உலகளாவிய வலையமைப்பின் குறியீட்டு பகிர்வு கூட்டாளர்களை விரிவுபடுத்த திட்டமிட்டுள்ளது. இளவரசர் பத்ர் பின் அப்துல் மொஹ்சன் பெயரை ரியாத் சாலைக்கு சூட்ட மன்னர் சல்மான் உத்தரவு. சவுதி எரிசக்தி அமைச்சர் ஒபெக் பிளஸ் எச்சரிக்கையான நிலைப்பாட்டை பராமரிக்க பரிந்துரைக்கிறார். ஜித்தாவில் டீம்லேப் பார்டர்லெஸ் மியூசியம் திறக்கப்பட்டுள்ளது. அருங்காட்சியகங்களின் வளர்ச்சியில் கல்வி மற்றும் புதுமையின் பங்கை மேம்படுத்தும் ரியாத் மாநாடு.
விரிவான செய்திகள்.
அடுத்த ஆண்டு சவுதி அரேபியாவின் புதிய கரியர் தொடங்கப்படுவதற்கு முன்னதாக உலகளாவிய உறவுகளை உருவாக்க முற்படுவதால் ரியாத் ஏர் உலகெங்கிலும் உள்ள விமான நிறுவனங்களுடன் அதன் கூட்டாண்மை வலையமைப்பை விரிவுபடுத்துகிறது. ப்ளூம்பெர்க் ஒரு இந்திய மற்றும் அமெரிக்க விமான நிறுவனம் புதிய நீண்ட தூர விமான சேவையை நிறுவ பேச்சுவார்த்தை நடத்தி வருவதாகவும் இது அடுத்த ஆண்டு மத்தியில் தொடங்கப்பட உள்ளதாகவும் தெரிவித்துள்ளது. ரியாத் ஏர் சவுதி அரேபியாவில் தனது கடற்படையை விரிவுபடுத்துகிறது. நாட்டின் முப்பத்தி ஆறு மில்லியன் உள்ளூர் மக்கள் மற்றும் வளர்ந்து வரும் சுற்றுலாத்துறையை மேம்படுத்துகிறது. ரியாத் ஏர் இந்த பயண ஓட்டங்களில் ஒரு பங்கை கைப்பற்ற ஒரு கடற்படையை உருவாக்குகிறது. கடந்த ஆண்டு விமான நிறுவனம் துருக்கி ஏர்லைன்ஸ் மற்றும் சவுதி அரேபியன் ஏர்லைன்ஸ் உடன் ஒப்பந்தங்களில் கையெழுத்திட்டது. இவை இரண்டும் நூற்றுக்கும் மேற்பட்ட இடங்களுக்கு விமானங்களை வழங்குகின்றன. ரியாத் ஏர் நிறுவனம் முப்பத்தி ஒன்பது போயிங் செவன் எயிட் செவன் விமானங்களுக்கான ஆர்டர்களை வழங்கியுள்ளது. மேலும் கூடுதலாக முப்பத்து மூன்று விமானங்களை வாங்க விருப்பம் உள்ளதாக தெரிவித்துள்ளது. பட்டத்து இளவரசரும் பிரதமருமான முகமது பின் சல்மானின் பரிந்துரையின் பேரில் ரியாதில் உள்ள ஒரு சாலைக்கு இளவரசர் பத்ர் பின் அப்துல் மொஹசன் பெயரை சூட்ட மன்னர் சல்மான் உத்தரவிட்டுள்ளார். இளவரசி நௌரா பின் அப்துல் ரஹ்மான் பல்கலைக்கழகத்தின் நபதி கவிதை மற்றும் அரபு இலக்கியத்தில் அவர் செய்த குறிப்பிடத்தக்க பங்களிப்பை கௌரவிக்கும் வகையில் இந்த உத்தரவு அமல்படுத்தப்பட்டது. அரபு கவிதைகளின் அடையாளமான இளவரசர் பத்ர் பின் அப்துல் மோசேன் தனது எழுபத்தி ஐந்தாவது வயதில் நான்கு மே இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று காலமானார். சவுதி அரேபியா மற்றும் அரபு உலகம் முழுவதும் உள்ள தலைவர்கள், எழுத்தாளர்கள், கவிஞர்கள் மற்றும் பிரபலங்கள் புகழ்பெற்ற அரபு கவிஞரின் மறைவுக்கு இரங்கல் தெரிவித்தனர். குறிப்பிடத்தக்க வகையில் சவுதியின் முக்கிய கலைஞரான இளவரசர் பத்ர் மன்னர் சல்மான் அவர்களால் இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டில் மன்னர் அப்துல் அஜீஸ் சாஹிபுடனும் அதே ஆண்டில் யுனெஸ்கோவாலும் உலக கவிதை தினத்துடன் இணைந்து கௌரவிக்கப்பட்டார்.
சவுதி எரிசக்தி அமைச்சர் இளவரசர் அப்துல் அஜீஸ் பின் சல்மான் சந்தை கண்ணோட்டம் மற்றும் பொருளாதார நிச்சயமற்ற தன்மை காரணமாக ஒபெக் பிளஸ் நாடுகளை எச்சரிக்கையாக இருக்குமாறு கூறினார். தேவைப்பட்டால் குழு உற்பத்தியை நிறுத்தலாம் என்றும் கூறினார். ஆகஸ்ட் ஒன்றாம் தேதி ஒபெக் பிளஸின் கூட்டு மந்திரி கண்காணிப்பு குழு கூட்டத்தை இளவரசர் அப்துல் அஜீஸ் அறிவித்தார். இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து வரை மூன்று புள்ளி ஆறு ஆறு மில்லியன் பிபிடியை குறைக்கவும், செப்டம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை இரண்டு புள்ளி இரண்டு மில்லியன் பிபிடி குறைப்பை மூன்று மாதங்களுக்கு நீட்டிக்கவும் அவர்கள் ஒப்புக்கொண்டனர். புவிசார் அரசியல் மற்றும் பொருளாதார சவால்களுக்கு மத்தியில் விலைகளை ஆதரிக்கும் ஐக்கிய அரபு எமிரேட்ஸின் முடிவு நாட்டின் உற்பத்தி பற்றாக்குறையின் மீது ஒபெக் பிளஸ் கட்டுப்பாட்டின் கீழ் வருகிறது. மேலும் உற்பத்தியை அதிகரிக்க வாய்ப்புள்ளது. சவுதி அரேபியா, ரஷ்யா, ஈராக், ஐக்கிய அரபு எமிரேட்ஸ், குவைத், கசகஸ்தான், அல்ஜீரியா மற்றும் ஓமன் உள்ளிட்ட ஒபெக் பிளஸ் நாடுகள் முப்பத்தி ஏழாவது ஒபெக் மற்றும் ஒபெக் அல்லாத அமைச்சர்கள் கூட்டத்தின் போது ரியாதில் நேரில் சந்திப்பு ஒன்றை நடத்தினர். டீம் லேப் மற்றும் சவுதி கலாச்சார அமைச்சகம் இணைந்து மத்திய கிழக்கில் முதல் முறையாக கலையை மேம்படுத்த எண்பது நவீன கலைப்படைப்புகளை கொண்ட டீம் லேப் அருங்காட்சியகத்தை ஜித்தாவில் அறிமுகப்படுத்தியது. டீம் லேபின் ஆசிய பிராந்திய இயக்குனர் டகுயா டகே ஜித்தாவின் நீண்ட வரலாறு மற்றும் கலாச்சார மாவட்டத்தின் காரணமாக அருங்காட்சியகத்திற்கு தேர்ந்தெடுக்கப்பட்டது என்றும், ஜித்தா போல இல்லாமல் ஜப்பான் தனித்துவமான அனுபவங்களை வழங்குகிறது என்று விளக்கினார். ஜித்தாவில் உள்ள டீம் லேப் பார்டர்லெஸ் அருங்காட்சியகம் ஐம்பதுக்கும் மேற்பட்ட தொழில்நுட்ப நிறுவனங்களை கொண்டுள்ளது. ஆண்டுதோறும் இரண்டு புள்ளி மூன்று மில்லியனுக்கும் அதிகமான பார்வையாளர்களை ஈர்க்கிறது. இத்திட்டம் சவுதி விஷன் இரண்டாயிரத்து முப்பது இலக்குகளில் அமைச்சகத்தின் வரலாற்று செயல்பாட்டின் ஒரு பகுதியாகும். கிரியேட்டிவ் தடகள காடுகள் மற்றும் எதிர்கால பூங்கா இந்த அருங்காட்சியகத்தில் உள்ளது. தடகள வனமானது இடம் சார்ந்த உணர்வையும் ஹிப்போகாம்பஸ் வளர்ச்சியையும் மேம்படுத்துகிறது. சிட்டி ஆஃப் ஃபியூச்சர் கேம்ஸ் என்பது கூட்டு படைப்பாற்றல் மற்றும் பிணைப்பு கட்டமைப்பை ஊக்குவிக்கும் ஒரு சோதனை கல்வி திட்டமாகும். அருங்காட்சியகங்களில் கல்வி மற்றும் புத்தாக்கத்திற்கான சர்வதேச மாநாட்டில் கல்வியின் பங்கை மேம்படுத்தவும், பார்வையாளர் அனுபவத்தை மேம்படுத்தவும், பொது இடத்தில் அதன் தாக்கத்தை அதிகரிக்க அருங்காட்சியகத் துறையில் புதுமைகளை ஊக்குவிப்பதற்கும் பேச்சாளர்கள் அழைப்பு விடுத்தனர். சவுதி அரேபியாவில் அருங்காட்சியக கல்விக்கு ஆதரவளிக்க எஃபாத் பல்கலைக்கழகம் மற்றும் லண்டன் பல்கலைக்கழகம் கூட்டாண்மையை உருவாக்கியுள்ளன. கோவிட் பத்தொன்பது தொற்று நோய்களின் போது உலகளாவிய அளவிலான ஆன்லைன் கற்றலை எஃபாத் பல்கலைக்கழகத்தின் சேர்க்கை மற்றும் பதிவு டீன் டாக்டர் ரீமல் மதானி முன்னிலைப்படுத்தினார். இது சவுதி அருங்காட்சியக ஆணையத்தின் திட்டத்தை எடுத்துக்காட்டுகிறது. அருங்காட்சியக அனுபவங்களை மேம்படுத்துதல், தலைமுறைகளுக்கிடையே தொடர்புகளை வளர்ப்பது மற்றும் கதைகளை திறம்பட தொடர்பு கொள்வதற்கான அருங்காட்சியகங்களின் திறனை மேம்படுத்துவதில் புதுமையின் முக்கியத்துவத்தை மாநாடு எடுத்துக்காட்டுகிறது. குழு விவாதங்கள், விர்ச்சுவல் மற்றும் ஆக்மெண்டட் ரியாலிட்டி போன்ற ஊடாடும் தொழில்நுட்பங்கள் உள்ளிட்ட அருங்காட்சியக கல்வி மற்றும் புதுமையின் போக்குகளை இந்த மாநாடு ஆராய்கிறது. அருங்காட்சியக ஆணையம் நாட்டின் கலாச்சார பாரம்பரியத்தை வெளிப்படுத்தவும், அறிவை பரிமாறிக்கொள்ளவும், புதுமையான யோசனைகளை பற்றி விவாதிக்கவும், உலகளாவிய அருங்காட்சியக ஆராய்ச்சியை ஆதரிக்கவும், கூட்டாண்மைகளை நிறுவவும் மற்றும் கூட்டு திட்டங்களை தொடங்கவும் ஒரு மாநாட்டை ஏற்பாடு செய்கிறது.
இன்றைய வர்த்தக செய்தி. சவுதி ரியாலுக்கு நிகரான இந்திய ரூபாயின் ஆன்லைன் மதிப்பு ரூபாய் இருபத்தி இரண்டு புள்ளி இரண்டு ஏழு. ஸ்ரீலங்கா ரூபாயின் ஆன்லைன் மதிப்பு ரூபாய் எண்பது புள்ளி ஐந்து ஏழு. அமெரிக்க டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயின் மதிப்பு ரூபாய் எண்பத்து மூன்று புள்ளி ஐந்து ஒன்று. அதுபோல் இலங்கை ரூபாயின் மதிப்பு ரூபாய் முன்னூற்று இரண்டு புள்ளி ஒன்று நான்கு. ஒரு யூரோவுக்கு நிகரான அமெரிக்க டாலர் ஒன்று புள்ளி பூஜ்ஜியம் ஒன்பது என்ற மதிப்பில் உள்ளது. இனி இன்றைய தங்க விலை நிலவரத்தை பார்ப்போம். சவுதி அரேபியாவில் இருபத்தி இரண்டு கேரட் ஒரு கிராம் இருநூற்று அறுபத்தி ஒன்பது ரியால்கள், ஒரு பவுன் இரண்டாயிரத்து நூற்று ஐம்பத்தி இரண்டு ரியால்கள். இந்தியாவில் இருபத்தி இரண்டு கேரட் தங்கம் ஒரு கிராம் ரூபாய் ஆறாயிரத்து அறுநூற்று எண்பது என்ற அளவிலும் ஒரு பவுன் ரூபாய் ஐம்பத்து மூன்றாயிரத்து நானூற்று நாற்பதுக்கும் விற்கப்படுகிறது.
நேயர்களே, புதிய செய்திகளுக்காக சவுதி தமிழ் மீடியாவுடன் இணைந்திருங்கள். இன்றைய செய்திகளை உங்களுக்காக வாசித்தளித்தவர் நான் முகமது இஸ்மாயில்.
அன்பு தமிழ் உறவுகளே, எங்கள் சேவை மேம்பட உங்களின் கருத்துக்களை கமெண்ட் செய்யுங்கள். தினந்தோறும் எங்கள் செய்திகள் உங்களை வந்தடைய எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை அழுத்தி அதில் ஆல் என செலக்ட் செய்யுங்கள். மேலும் நீங்கள் அறிந்து கொண்ட செய்திகளை உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்து உதவுங்கள். நன்றி. மீண்டும் சந்திப்போம்.